சார், கனால் அமைச்ச பிறகு எனக்கு தெரிஞ்சு 2021 ஒரு ஃப்ளட்டு வந்தது. ஆனால் 2015, 16, 17 வந்த அளவுக்கு ஒரு பாதிப்பு இல்லை. அதுக்கப்புறம் 2023 மழைப்பொழிவு இருந்தது. கடந்த ஆண்டில் மழைப்பொழிவு சுமாராக தான் இருந்தது, அதனால் அந்த அளவுக்கு இல்லை. 2023 மழைப்பொழிவு சராசரியாக இருந்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து வேகமாக போக ஆரம்பிச்சுது. இப்போ ரோட்டில் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போகலை தண்ணி, இது உள்ளே தான் வந்து தண்ணி வந்து வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படலை சார். எல்லாருமே வந்து ஒரு தைரியமாக இருந்தாங்க. இப்போ 2025 இந்த ஆண்டு மழைப்பொழிவு சராசரி ஒட்டி இருக்கும்னு சொல்கிறாங்க, மழை பெய்ய அதிகமாக இருக்குன்றாங்க. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு பரவாயில்ல, நம்ம சேஃபாக தான் இருக்கும். ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு கனால் இருக்குது, ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டாகவும் பார்த்தீங்கன்னா வடிகால் இருக்குது. வடிகால் வழியாக வரக்கூடிய தண்ணி அனைத்தையும் இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போ ரோட்டில் தண்ணி நிற்காது, எல்லாமே வந்து இந்த பகுதியில் வந்து இந்த கனாலில் விழுந்துடும். கனால் மூலயமா கொசஸ்தலை ஆற்றுக்கு தண்ணி வேகமாக போகிறதுனால குடியிருப்பு பகுதிகள் பாதிக்கப்படாது. இந்த வருஷம் வந்து ஒரு முழுமையான நம்பிக்கையோட மழை பெஞ்சாலும் நமக்கு பாதிப்பு இருக்காதுன்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்குது.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.